Dear friends, அனைவருக்கும் வணக்கம். நம்ம sri sairam T N P S C பயிற்சி மையம் கொடுக்கக்கூடிய மிக முக்கிய ஜென்ரல் நாலேஜ் கொஷினை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். T N P S C police S I exam எதுவாக இருந்தாலும் இந்த கொஷின்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். இந்த கொஷின்ஸ் எல்லாம் உங்களுக்கு புக்காக வேணும் அப்படின்னா நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொடுக்கக்கூடிய புக் அவைலபிளாக இருக்குது. புக் கேஷ் ஆன் டெலிவரியில் கொடுத்துட்ருக்கோம். இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்ம இன்ஸ்டியூட் நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாருடைய ஆட்சி காலத்தில் உள்ளாட்சி அமைப்புகள் இந்தியாவில் புத்துயிர் பெற்றது? ஆப்ஷன் ஏ ரிப்பன் பிரபு. கிராம ஊராட்சி அமைப்பு விதிக்கும் வரிகளில் சரியானது? ஒன்று சொத்து வரி, நிலவரி, இரண்டு தொழில் வரி, மூன்று வீட்டு வரி, நான்கு குடிநீர் இணைப்புக்கான கட்டணம், ஐந்து கடைகள் மீது விதிக்கப்படும் வரிகள். சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து சரி. சுதந்திர இந்தியாவில் கிராம குடியரசு எனும் பஞ்சாயத்துகளை உருவாக்க கனவு கண்டவர்? ஆப்ஷன் ஏ காந்தியடிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இருந்து பல ஆண்டுகள் ஈரோடு நகராட்சியின் பெருந்தலைவராக பதவி வகித்தார். Option A Periyar. மொத்த தேசிய மகிழ்ச்சி என்னும் பதத்தை அறிமுகப்படுத்திய பூட்டான் அரசர்? Option D Jigme Singye Wangchuck. நாடாளுமன்ற ஆட்சி முறை காணப்படும் நாடுகளில் சரியானது? ஒன்று பிரிட்டன், இரண்டு ஜப்பான், மூன்று கனடா, நான்கு இந்தியா. சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று நான்கு சரி. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தகவல்கள் எத்தனை நாட்களுக்குள் அளிக்கப்பட வேண்டும்? ஆப்ஷன் டி முப்பது நாட்கள். இந்தியாவில் எத்தனை வகையான தேர்தல் நடைபெறுகிறது? ஆப்ஷன் ஏ இரண்டு. அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் காணப்படும் ஒரே அலோகம்? Option D bromine. முதன் முதலில் தனிமம் என்ற வார்த்தையை பயன்படுத்தியவர்? Option B Robert Boyle. நீரை வெப்பப்படுத்தி நீராவியாக மாற்றுவது? ஆப்ஷன் பி ஆவியாதல். நீரை வெப்பப்படுத்தி நீராவியாக மாற்றுவது ஆப்ஷன் பி நீராவியாதல். நன்கு மின்சாரத்தை கடத்தக்கூடிய அலோகம்? Option A graphite. வனஸ்பதி தயாரிப்பில் வினையூக்கியாக பயன்படுத்துவது? ஒன்று நிக்கல், பிளாட்டினம், பல்லேடியம். சரியான விடை அனைத்தும் சரி, மூன்றுமே சரியான விடை. ஃபீனாலின் வேதிப்பெயர்? ஆப்ஷன் டி கார்பாலிக் அமிலம். முதன் முதலில் ஆன்டிபயாட்டிக் மருந்தினை கண்டுபிடித்தவர்? Option A doctor Alexander Fleming. மணலின் வேதிப்பெயர்? Option D silicon dioxide. தீயால் பாதிக்கப்படாத கண்ணாடி? ஆப்ஷன் ஏ ஃபிளிண்ட் கண்ணாடி. புரோட்டானை கண்டறிந்தவர்? Option A Goldstein. நியூட்டானின் நிறை? ஆப்ஷன் ஏ ஒன்று புள்ளி ஆறு ஏழு நாலு ஒன்பது இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் இருபத்தி ஏழு. ஓசோன் அடுக்கு காணப்படுவது? Option B stratosphere.
சிரிப்பூட்டும் வாயு option C nitrous oxide. Elements of chemistry என்ற புத்தகத்தை வெளியிட்டவர் ஆப்ஷன் பி லவாய்சியர். நவீன வேதியியல் புரட்சி ஏற்படுத்தியவர் ஆப்ஷன் சி லவாய்சியர். தேசிய உலக நீர் தினம் ஆப்ஷன் பி மார்ச் இருபத்தி இரண்டு. உலக வெப்பமயமாதலை ஏற்படுத்துவது option D carbon dioxide C O two. அறுவை சிகிச்சையில் எலும்பு முறிவுகளை சரி செய்ய பயன்படுவது ஆப்ஷன் சி பாரிஸ் சாந்து. மீளா மாற்றத்திற்கு எடுத்துக்காட்டு அனைத்தும் சரி. அதாவது பால் தயிராக மாறுதல், உணவு செரித்தல், மாவிலிருந்து இட்லி தயாரித்தல், இது எல்லாமே சரியான எடுத்துக்காட்டு. அப்போ சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. மூவணு மூலக்கூறுகளுக்கு எடுத்துக்காட்டு option C sulphur dioxide. Dear friends, நம்மளுடைய ஸ்ரீ சாய்ராம் பயிற்சி மையத்தில் இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான நேரடி பயிற்சி வகுப்புகள் மற்றும் ஆன்லைன் பயிற்சி வகுப்புகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆன்லைன் பயிற்சி வகுப்பில் சேர விருப்பம் உள்ளவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. பயிற்சியில் சேர்ந்து படிக்க முடியாத மாணவர்கள் நம்மளுடைய ஸ்ரீ சாய்ராம் பயிற்சி மையம் வழங்கக்கூடிய புத்தகத்தை பயிற்சி செய்வதன் மூலம் கண்டிப்பாக நீங்கள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற முடியும். புத்தகம் தேவைப்படும் மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புத்தகம் பெற்றுக்கொள்ளுங்க. All the best. நன்றி.